Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். அகல் விளக்கு ஏற்றுவது போல் கனவு கண்டா என்ன பலன்? அகல் விளக்குகள் நீரில் மிதப்பது போல் கனவு கண்டா என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அகல் விளக்கு ஏற்றுவது போல கனவு வந்தால் என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இந்த அகல் விளக்கை நீங்கள் ஏற்றுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் புதுவிதமான மாற்றத்தினால அனுகூலமான சூழல் உண்டாகும் அப்படிங்கிறதும், அந்த சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதுவே அகல் விளக்கு வந்து ஆற்றுலேயோ இல்லை தண்ணியிலையோ நீரில் வந்து மிதக்கிற மாதிரி உங்களுக்கு கனவுல வந்துச்சுன்னா உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள், முயற்சிகள் இது எல்லாமே வந்து நீங்கள் எடுக்க போகிறீங்க, அதுக்கான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இது போன்ற கனவு வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உங்க கனவுக்கான பதில் வாட்ஸ்அப் மூலம் என்கிட்ட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு டைப் பண்ணுங்க. நீங்கள் கண்ட கனவு எத்தனை நாட்களில் பலிக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
நாம் காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அதுலேயுமே நாம் கண்ட கனவுகளோட நேரத்தை பொறுத்து அதனோட பயன்கள் அப்படிங்கிறது அமையும். இரவில் மாலை 6 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திலும், இரவு 8:30 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 மாதத்திலையும், அதே வந்து இரவு வந்து 10:30 மணிலேருந்து இந்த 1 மணி 1:30 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்திலும் பலிக்குங்க. அதே இரவு இந்த 1:30 மணிலேருந்து 3:30 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து 10 நாள் 15 நாட்களுக்குள்ளே பலிக்கும். அதே விடியற் காலையில் நீங்கள் அதிகாலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த 3:30 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா உடனே பலிக்கும். உடனே பலிக்கும் அப்படின்னா என்னென்னா, காலையில் அன்னைக்கே நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே காலையிலே பலிக்கலாம்.